இரத்தம் சிந்தும்படி குற்றமில்லாதவர்களை முகாந்திரமின்றி பிடிக்க ஒளிந்திருப்பவர்கள் யார்? ஏ. நண்பர்கள், பி. சாத்தான், சி. எதிராளிகள், டி. பாவிகள். சரியான விடை டி. பாவிகள். நாம் எல்லாருக்கும் ஒரே பை இருக்கும் என்பவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏ. அவர்கள் பாதைக்கு விலகு. பி. அவர்களோடு சேர்ந்து கொள். சி. அவர்களோடு பேச வேண்டாம். டி. அவர்களுக்கு எதிர்த்து நிற்க வேண்டாம். சரியான விடை ஏ. அவர்கள் பாதைக்கு விலகு. எதன் கண்களுக்கு முன்பாக வலை விரிப்பது விருதா? ஏ. மான், பி. எவ்வகையான பட்சிகளும், சி. எறும்பு, டி. அணில். சரியான விடை பி. எவ்வகையான பட்சிகளும். எது தன்னுடையவர்களை கொல்லும்? ஏ. பேராசை, பி. பொருளாசை, சி. கொலைவெறி, டி. வஞ்சகம். சரியான விடை பி. பொருளாசை. வீதிகளில் சத்தமிடுவது எது? ஏ. உண்மை, பி. பொய், சி. விமர்சனங்கள், டி. ஞானம். சரியான விடை டி. ஞானம்.